இன்னைக்கு இங்கிலீஷ் மேம் வந்துட்டு இங்கிலீஷ் டெஸ்ட் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால இப்போவே இந்த கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே இப்போ படிச்சிடலாம். வேலை சீக்கிரம் எந்திரிச்சுன்னு நல்லாடா போச்சு. மற்ற ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்குள்ளே போடும் போடும்னு ஆயிடுச்சு. இங்கிலீஷ் ஹோம்ஒர்க் எழுதுறதுக்கு டக்கு சுத்தமாக டைம் கூட இல்லை. குட் மார்னிங் செல்லம். குட் மார்னிங்மா. ஆமாம் செல்லம், என்ன எப்பவும் போல சீக்கிரமாக எந்திரிச்சிட்ட போல. என்ன ஹோம்ஒர்க் முடிக்க முடியலையா? ஆமாம்மா, நேற்றுக்கு வந்துட்டு இந்த சயின்ஸு மேத்ஸுக்கு சோஷியலுக்கே டைம் பட்டிடுச்சு. அதனால காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக இருந்துச்சு, இங்கிலீஷ் படிக்கலான்னு வந்துட்டேம்மா. இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. எவ்வளோ? ஒரு ரெண்டு கொஷின் தான் இருக்குது. ரெண்டு கொஷின் தான் இருக்கா? அப்போ சரி வா, ஏதோ காஃபி சாப்பிடு. அதுக்குள்ளே நீயே படிக்க ஆரம்பிச்சிட்ட. வா, அம்மா காஃபி போட்டு தரேன். அம்மா குளிச்சுட்டேன்ட்டேன்னு உங்கள் காஃபி போட்டு சமைக்க வர ஆரம்பிக்கணும். இப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வேணும்? காஃபி வேணுமா, ஹார்லிக்ஸ் வேணுமா? அம்மா எனக்கு பூஸ்ட் தாம்மா வேணும். அம்மா எனக்கு நீங்கள் ஹார்லிக்ஸே கொடுத்துருங்கம்மா. என்ன ஒருத்தங்கிட்ட பூஸ்ட் கேட்குறீங்க, ஒருத்தங்க ஹார்லிக்ஸ் கேட்குறீங்களா? சரி, ஃப்ரிட்ஜில் இருந்து பால் எடுப்போம். சரி, இப்போ வந்துட்டு கெட்டில் வந்து நீ கேட்ட பூஸ்ட் இருக்குது, நான் ஊட்டி தரேன். என்ன சாப்பிடு ஆஷா. ஆ சரிங்கம்மா. அம்மா வந்து எனக்கு ஹார்லிக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ம், இவ என்ன பண்ணிட்டுக்கா? ஐயா ஐயா, ஜாலி ஜாலி ஜாலி, பூ சூப்பராக இருந்துச்சு, பூ சூப்பராக இருந்துச்சு. பவுச்சிக்கப்பா அக்கா, அங்கே இன்னும் நீங்கள் ஹார்லிக்ஸ் சாப்பிடலையா? ஏன்க்கா? இதுக்கு தான் டெய்லி கூட பூஸ்ட் சாப்பிடுங்கன்னு சொல்றது. பார்த்தீங்களா, பூஸ்ட் தனியாக ஒரு நேரம், ஹார்லிக்ஸ் தனியாக ஒரு நேரம். பாவம் அம்மா எவ்வளோ என்ன டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதை மட்டும் இல்லை, நீங்கள் கூட பாருங்க எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண இதாக இருக்குது. ஹே, உடனே வாழை தந்துட்டான்னு என்ன? இப்போ மட்டும் இப்போ ஹார்லிக்ஸ் சாப்பிட்டா தான் என்ன நல்லதாக இருக்கும் எல்லாம் சரியா? ஹார்லிக்ஸ் ஆடு, பூஸ்ட் ஆடு. அதனால இப்போ என்ன வந்துச்சுன்னு கேட்குறேன். நான் ஒன்று டிசைட் பண்ணுவேன், உனக்கு என்ன இப்போ? ஐயோ ராமா, இவளை வச்சுட்டு இந்த ஆஷா வச்சுட்டு இவ பார் குரங்கு சேட்டை பண்ணுறக்கா. போய் போய் படி போ. படிக்கையோட இல்லையே, நேற்றுக்கே நான் படிச்சுட்டேனே. ஐயோ இவ ஒருத்தி. சரி சரி வா, நான் குளிக்கலாம் சரியா? நீ போய் பாட்டம்ல நான் அக்காந்து ஹார்லிக்ஸ் குடிச்சுன்றேன். இப்போ ரெண்டு பேரும் குளிச்சிடலாம் சரியா? அதை மட்டும் இல்லை, இப்போ கொஞ்சம் டைம் இருக்கு. ஒழுங்கா அந்த கிரா அந்த ஆர்ட் ஒர்க் என்ன ஆச்சுன்னு பாரு சரியா? ஆர்ட் ஒர்க் அந்த பெயிண்டிங் காஞ்சிச்சா பாரு சரியா?
சரிங்கக்கா. நீ பெயிண்டிங்கை திரும்ப ஏதாவது பண்ணி கலைச்சி விட்றாத, சரியா? கிழிச்சு விட்றாத. கஷ்டப்பட்டு அக்கா பண்ணிக்க உனக்காக. உங்க மேம் கேட்டாங்கன்னு சொல்றது, சரியா? ஓகேக்கா. ம் ஓகே ஓகே. அக்கா வந்துட்டு பண்ணி தந்தாங்களா ஆர்ட் ஒர்க் கார்டு எப்படி வந்து எப்படி அந்த அவுட்புட் வந்திருக்குன்னு பார்க்கணும். இன்னைக்கு வேற மேம் கிட்ட போய் சப்மிட் பண்ணணும். என்ன அபிநேதா, என்னமோ உங்க மே மேம் வந்துட்டு ஆஷாக்கு ஏதோ ஆர்ட் ஒர்க் அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்களாமே. ஆமாங்கம்மா, ஆ நான் தான் நேற்றுக்கே உங்ககிட்ட சொன்னேன்ல, ஆர்ட் ஒர்க் அசைன்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. நான் தான் நைட்டும் நைட்டோடுமா உட்காந்து பண்ணிட்டு இருந்தேன் அவளுக்காக. அதான் போய் செக் பண்ண அவள் காஞ்சிச்சுன்னு சொல்லி செக் பண்ண சொன்னேன் அவகிட்ட. ஓ அப்படியா, சரி சரி, நானும் வந்துட்டு பார்க்குறேன் என்ன கொஞ்ச நேரம் கழிச்சு. ஆ சரிம்மா. சரிம்மா, நீ ஃபஸ்ட்டு ஹார்லிக்ஸ் குடிச்சிடுன்னு, அப்புறம் அம்மா வந்து உடனே சமைக்கிற வேலையை ஆரம்பிக்க வேண்டியதுதான். ம் சரி நேஹா, நீ குளிக்க போனா குளிக்க போ, சரியா? அதோட உன்னோட தங்கச்சியும் பார்த்துக்கோ. அந்த ஆர்ட் ஒர்க்கு நீ பண்ணல கஷ்டப்பட்டு அதை மறக்காம எட்டுன்னு போகணும் ஸ்கூலுக்கு, சரியா? ஆ அப்புறம் நான் தான் அம்மா இப்போ சமைச்சிருவேன், சரியா? பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்ச் தேவையான எல்லா டிஷ்ஷஸ் எல்லாமே பண்ணி வச்சிருவேன். அப்புறம் வந்து சாப்பிட்டு அப்படியே வந்துட்டு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு பேக் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் துணியை வேறு துவைக்க போடணும். அம்மா என் யூனிஃபார்ம் துவைக்க போட்டிங்களாம்மா? ஏ ஆமாப்பா, நீ ஆமாம் நேற்றுக்கே நான் சொல்ல மாட்டேன். நேற்றுக்கு வாஷிங் மிஷின் நான் யூனிஃபார்ம் போட்டேன். அப்புறம் வந்து ஈரமான பிறகு அப்படியே வந்துட்டு அந்த துணி கொடியில காய போட்டேன், சரியா? இப்போ வந்து நான் அட்டு நண்டுறேன் என்ன? சரிங்கம்மா. இப்போ வந்து காயறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும் என்ன? டைம் நல்லா காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சூரியன் சூரியன் வெப்பத்தால கண்டிப்பாக அது காஞ்சிருக்கும் அட்டு நண்டுறேன். அப்போ அயன் பண்ண வேண்டியது அப்பாவோட வேலை. அப்பா அயன் பண்ணி தந்துருவார், சரியா? ஆ சரிங்கம்மா. சரி போய் சீக்கிரம் குளிப்போ, நேரமாகுது பாரு. ஆ அந்த ஷாம்பு யூஸ் பண்ண மன்றாடு என்ன, புது ஷாம்பு இருக்கு. ஆ சரிங்கம்மா. அப்பா இவ்வளோ சமைக்க வேண்டியது இருக்கு. இப்போ நான் தொகையிலே முடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் சாம்பார் பண்ணணும். அது மட்டும் இல்லை, பீட்ரூட் கறி கூட பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு தானே பீட்ரூட் நறுக்கி வச்சிருக்கோம். ஐயோ இன்னும் எவ்வளோ வேலை பண்ண வேண்டியது இருக்குது. சீக்கிரமாக எல்லா வேலையும் பண்ணி முடிக்கணுமே. சாதம் வடிச்சு வச்சாச்சு, தொகையல் பண்ணியாச்சு. சாம்பார் வந்து ஓரளவுக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். அப்புறம் பீட்ரூட்டு, ஓகே, அதை பீட்ரூட்டை கொண்டு இன்னும் அடுப்பில் வச்சுட்டு அப்படியே அப்படியே வந்து வடக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரெண்டு பேரும் குளிச்சிட்டிங்களாம்மா? ஆ குளிச்சிட்டோம்மா. ஆ குளிச்சிட்டேம்மா நானும். நீங்கள் சொன்னீங்களே ஷாம்பு, அதை யூஸ் பண்ணிட்டேன். அம்மா இந்த ஆஷா இருக்காளாம்மா, ஷாம்பு வச்சுட்டு அப்படி ஒரு நுர ஷாம்பு ஒன்று நிறைய தலையில் போட்டு போட்டு மூஞ்சிலையும் போட்டு அவ்வளோ நுர வந்துடுச்சு தெரியுமா? அவள் மூஞ்சி ஐ மீன் அவள் கண்ணே எரிய ஆரம்பிச்சிச்சு. என்ன கண்ணே ஆரம்பிச்சிச்சா? இங்க பாரு ஆஷா, இனிமேல பண்ணக்கூடாதும்மா சரியா? ஷாம்பு நிறைய போடக்கூடாது, கெமிக்கல் அது வேற, கண்ணை எரிய ஆரம்பிச்சிடும் உடனே. சரி அப்பா எங்க? அம்மா அப்பா வரடா சொல்லுறாங்க, இப்போ அவங்க கொஞ்சம் நிமிஷத்துல வந்துருவாங்க.
ஓ, ரெடி ஆகிட்டுக்காரோ? சரி சரி. அவருக்கு வேற இன்னைக்கு ஆஃபீஸ் எதுவும் அர்ஜென்ட்டாக ஒர்க் இருக்கு, இன்னும் சீக்கிரமாக போகணும்னு சொன்னார். ஓ, அதனால தான் அப்பான்னு ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆயிட்டாரா? ஆமாப்பா. சரி, இப்போ எல்லாருக்குமே நான் வந்து தட்டை வச்சு எடுத்து வச்சிடுறேன் சரிங்களா? எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிடுங்க. சாப்பாடு எட்டி போய் போட்டு போட ஆரம்பிச்சிடுறேன் சரிங்களா? இப்போவே நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சாதான் உண்டு. அப்போது உங்களை புக்ஸு நோட் புக்ஸ் எல்லாமே, எல்லா புக்ஸ் நோட் புக், இன்னைக்கு தேவையான புக்ஸ் நோட் புக்ஸ் எல்லாமே பேக்கில் இருக்கான்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க சரியா? உங்கள் ஸ்கூலில் டைம் டேபிள் கொடுத்துருப்பாங்கல்ல, அதை வச்சு நீங்கள் செக் பண்ணுங்க என்ன. நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்கங்க வாங்க, வந்து உட்காருங்க சரிங்களா? உங்களுக்கு அதான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஓ அப்படியா ருக்மணி, எனக்கு தான் நீ வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? சரிம்மா, எப்போ உட்காடுறேன். என்னம்மா ருக்மணி, என்னது இது? என்னமோ தோசையே வந்து வித்தியாசமான வடிவத்தில் ஆக்கினமா இருக்கு. என்ன டைமண்ட் ஷேப்ல இருக்கு தோசை? ஆமாங்க, எல்லாம் இந்த ருக்மணியோட கிரியேட்டிவிட்டிங்க. என்னெல்லாம் யாருன்னு நினச்சிங்க? நாளா அப்படி வந்து கிரியேட்டிவ் மாஸ்டர் ஓகேங்களா? சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கிரியேட்டிவாக எவ்வளோ பண்ணியிருப்பேன். இது கூட பண்ண மாட்டேன் நான் குடும்பத்துக்கு. ம் பசங்களாம் போச்சு போச்சுங்க அந்த நார்மல் தோசை இட்லியே சாப்பிட்டு. அதனால தான் எனக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டுன்னு இந்த ருக்மணிக்கு ஒரு மாஸ்டர் ஐடியா தோணுச்சுங்க. அதனால தான் அந்த தோசைக்கே வந்துட்டு டைமண்ட் வடிவில் ஆக்கியிருக்கேன். அது ஒரு மசாலா டேஸ்ட் இருக்குங்க, செம ருசியாக இருக்கும். வாய்க்கு ருசியாக பண்ணியிருக்கேன், சாப்பிடுங்க. போமா, உன்னை உன்னை பற்றி சும்மா சொல்லக்கூடாது, புதுசு புதுசாக பண்ணுற நீ. சரி சாப்பிட்றேன். ஏ வா, செம காரசாரமாகவும் சூப்பராக. ஓகே பசங்களா சாப்பிடுங்க சரியா? ரொம்ப சூப்பராக இருக்கு. அம்மா சூப்பராக பண்ணிருக்காங்க சரியா? சாப்பிடுங்க என்ன. அப்படியாப்பா? ஏங்க, ஓய் வா, ஏய் வாவ் நைஸ். ஏய் நல்லா இருக்கு. ஏய் ஆஷா, நீயும் சாப்பிடு சரியா? அப்படியாக்கா? அம்மா அப்படியா பண்ணிருக்காங்க? சரி நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். ஏய் வாவ் அம்மா, நீங்க எவ்வளோ சூப்பரா பண்ணிருக்கீங்களே. எனக்கு இந்த டைமண்ட் தோசை ரொம்ப பிடிச்சிருக்குமா. Thank you so much பாப்பா. சரி எல்லாம் சாப்பிடுங்க என்ன. என்னங்க நீங்க சாப்பிட்டீங்களாங்க? ஆ சரிங்கங்க, நீங்க ரெடியாக ஆஃபீஸ் போயிடுங்க, உங்களுக்கு மேலே நேரம் ஆயிட்டுக்குல்ல. போங்க போங்க சீக்கிரம் என்ன. அப்புறம் பசங்களா, நீங்கள் எல்லாமே என்ன இன்னைக்கு நைட் பட்செல்லாம் ஒரு வேஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி டைம் டேபிள் ஏற்ற மாதிரி உங்கள் புக் இருக்க பே ஐ மீன் உங்கள் பேக் இருக்கிற புக்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணுங்க சரிங்களா? அம்மாவுக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அது போக உங்கள் ரெண்டு பேருக்கும் இப்போயே நான் லஞ்ச் பேக் பண்ணி வச்சிருவேன். ஓகே? ஓகேங்கம்மா.
அப்புறம் சொல்ல வந்துட்டேன், நேஹா நான் நேஹா ஆஷா நீங்கள் ரெண்டு பேருமே ரெடி ஆயிடுங்க சரிங்களா? எட்டு மணிக்குள்ளே ரெடி ஆயிடணும். இப்போ பாருங்க, இப்போ டைம் வந்து செவன் தேர்ட்டி ஆகுதா? ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே எல்லாம் ரெடியாக இருக்கணும். ஏன்னா எயிட் ஓ கிளாக் ஷார்ப்பாக வேன் வந்துடும். அப்புறம் நீங்கள் வந்து எட்டு பத்துக்குள்ளே ஸ்கூலுக்கு போயிடுவீங்க சரிங்களா? லாஸ்ட் இயர்லாம் ரொம்ப லேட்டாக போவீங்களா? இந்த வருஷம் அந்த இதுவே இருக்காது, நீங்கள் சீக்கிரமாகவே போயிடுவீங்க சரிங்களா? ஓ அப்படியாம்மா, புது ஆட்டோக்கு சொல்லியிருக்கீங்களா? ஆமாப்பா, புது ஆட்டோ சொல்லிட்டேன் என்ன. சரி சரி, தட்டெல்லாம் குட்டுருங்க, நான் வந்து கழுவி வச்சிடுறேன். நீங்கள் இப்போ தானே சாப்பிட்டீங்க? அது மட்டும் இல்லை, எங்கள் ஆஃபீஸ் போல இங்கே உட்காந்து லேப்டாப் ஆன் பண்ணிட்டீங்க.
ஆமாம் ருக்மணி, அது நீ சொல்கிறது சரிதான். ஆஃபீஸ்க்கு ஏர்லியராக வர சொல்லிட்டாங்களே, ஏர்லியராக வர வேண்டான்ட்டாங்க. இங்கே ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கலான்ட்டாங்க, ஒன் ஹவர் மீட்டிங்.
ஓ, ஒன் ஹவர் ஏர்லியாக ஆஃபீஸ் போகிற வர பதிலாக இந்த மாதிரி மீட்டிங்கே வச்சிடுறாங்க.
ஆமாப்பா, ஆமாம் ருக்மணி, ஏன்னா நிறைய பேருக்கு ஏர்லியராக வர முடியாத சூழ்நிலைகள் ஏற்பட்டுச்சு. அதனால வந்துட்டு இனிமேல் வந்துட்டு மீட்டிங்கே வச்சுலான்ட்டாங்க. இப்போ பாரேன், இப்போ வந்துட்டு கான்ஃபரன்ஸ் வந்து கொஞ்சம் நேரத்தை ஸ்டார்ட் ஆகிடும். பாஸ் வேறு லிங்க் அனுப்பிச்சிட்டார்ல, இப்போ பார் லிங்கை கிளிக் பண்ணிட்டேன்னா ஓகே, ஸ்டார்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அட பாஸ்லாம் வந்தாரு. Hello boss, hello Vladimir speaking boss. ஆ சொல்லுங்க விளாடமர், எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? ஒர்க் ஒர்க்லாம் கரெக்டாக போயிட்டு இருக்கா? நான் சொன்ன ப்ராஜெக்ட் எல்லாமே சப்மிட் பண்ணிட்டீங்களா விளாடமர்? நோ நோ பாஸ், இன்னும் கொஞ்சம் ஒர்க்லாம் மிச்சம் இருக்குது. எனிவேஸ் அந்த ஒர்க்குக்கான பிளான்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது, அதை உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலான்னு பார்த்தேன் ஒன்றும் இல்லை. ஓகேப்பா, நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், மற்ற எம்ப்ளாயிஸ் எல்லாம் வரட்டும், அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். Okay boss.
பசங்களா சைலண்டா இருங்க, அப்பா இப்ப மீட்டிங்ல இருக்காரு. ஏ ஆஷா, காலையிலே டிவியா? அந்த டிவி ஆஃப் பண்ணு. எப்பவுமே காலையில டிவி தானா? ஏடா எட்டு படிப்பும் கிடையாது, ஸ்கூலுக்கு தானே போறேன் இன்னைக்கு. அம்மா நோமா ப்ளீஸ்மா ப்ளீஸ், இன்னைக்கு எந்த இதுவுமே ஐ மீன் எந்த டெஸ்ட்டும் இல்லைம்மா, மேனேஜர்ஸ் படிச்சுட்டு மட்டும்தான் வர சொல்லியிருக்காங்க. சரி பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் தான் சரியா? நீ வேணா டிவி பாருன்னு, உனக்கு ஒன்றும் டெஸ்ட் இல்லையே. டெஸ்ட் இருக்குமா, ஆல்ரெடி படிச்சுட்டேன். டெஸ்ட் இருக்கு, படிச்சிட்டியா? சரி சரி பரவாயில்ல பரவாயில்ல, பேசக்கூடாது இனிமே.
ரிமைனிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம ஆஃபீஸில் வந்து பேசிக்கலாம் ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பத்து மணிக்கு நீங்கள் எல்லா எம்ப்ளாயிஸும் ஆஃபீஸில் அசம்பிள் ஆகிக்கணும். வந்த உடனே ஒரு மீட்டிங் ஒன்று அது ஹெல்ப் பண்ண போகிறோம். எல்லாம் வந்துருங்கப்பா. விளாடமர், நீ தான் அந்த மீட்டிங்கோட லீட் பண்ண போகிற ஓகேவா? மேனேஜரில் நீ வந்து ஒரு நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஆஃபீஸ் வந்துடணும். ஓகே பாஸ், நான் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஆஃபீஸ் வந்துடுறேன். மன்றாட Vladimir, you have to do so many roles as a manager. Don't ever forget your roles. Don't ever forget what you have to do. ஓகேவா? உனக்கு காரியங்கள் நிறையவே இருக்குது, உனக்கு கடமைகள் நிறைய இருக்குது, உனக்கு டியூட்டிஸை நீ மறக்காத. நீ எப்பவும் போல் லேட்டாக வராமல் நைன் ஃபார்ட்டிக்கு வந்துரு.
ஓகே பாஸ், நான் கண்டிப்பாக நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துடுறேன். ஓகே.
மீட்டிங் முடிஞ்சிடுச்சா?
ஆ முடிஞ்சிச்சுமா ருக்மணி. நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே வந்துருந்தோம். மற்ற எம்ப்ளாயீஸ் எல்லாமே பத்து மணிக்கு வர சொல்லிட்டு என்னை மட்டும் நைன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கே வர சொல்லிட்டாங்க. நான் தான் மேனேஜர்ல.
அதுவும் சரிதான். மேனேஜர்னாலே கொஞ்சம் லேட்டாக சீக்கிரமானும் சீக்கிரமானுன்னு பாஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்களே. உங்கள் பாஸோட எக்ஸ்பெக்ட் உங்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் சீக்கிரமே ஆஃபீஸ் போயிடுங்க, சரிங்களா? உங்களுக்கு லஞ்ச் எல்லாமே ரெடியாக தான் இருக்குது. இப்போ கூட கொடுத்தா நீங்கள் போயிடலாம்.
ஓ, லஞ்ச் ரெடியாக இருக்கா? அப்பாடா, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். நிறையவே டைம் இருக்குது ஆக்சுவலி. ம் சரி, இப்போயே கிளம்ப ஸ்டார்ட் பண்ணால் தான் போக முடியும். ஏன்னா ரொம்ப தூரம் ஆஃபீஸு. பா பசங்களா, என்ன அப்படியே டிவியில் உட்காந்து பார்த்துருக்கீங்க போல இருக்கு. என்ன ஆட்டோ வரலையா? ஆமாம் ருக்மணி, டைம் என்னப்பா?
என்னங்க இப்போதான் வந்து ச- ஒரு செவன் ஃபிஃப்டி ஆகுதுங்க. நான் ரெடி பண்ணிடுறேன் பசங்க, நீங்கள் போயிட்டு போங்க, நீங்கள் போயிட்டு வாங்க.
சரிம்மா ருக்மணி, பசங்களை ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு சரியா? ஆட்டோ ஒன்றரை பத்து நிமிஷத்தில். பசங்களா போடும் டீ பாட்டர் ஆஃப் பண்ணுங்கட. அப்புறம் உங்கள் பேடு, உங்கள் பேகு, உங்கள் லஞ்ச் பேக் எல்லாட்டும் ரெடியாக வெயிட் வெளில வெயிட் பண்ணுங்க. ஆட்டோ ஒன்று பத்து நிமிஷத்தில் ஏழு ஐம்பது ஆயிடுச்சு, புரியுதா? எல்லாம் ஆஃப் பண்ணுங்கப்பா டிவியா.
ஆ சரிங்கப்பா, நான் டிவி ஆஃப் பண்ணிடுறேன்.